ஒரு புகழ்பெற்ற நாட்டின் மன்னர் ஒருத்தர் மக்களின் நலன்களுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இரவு பகல்னு பார்க்காம உழைச்சாரு. தன்கிட்ட உதவின்னு சொல்லி யார் வந்தாலும் அவங்க உதவிகளை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம கை நிறைய தங்க காசுகளையும் கொடுப்பாரு. அதனால அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. தன் நாட்டு மக்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து அரசரும் மனம் மகிழ்ந்தாரு. ஆனா அரசருடைய மனைவி எந்த நேரமும் கவலை படிந்த முகத்தோடவே இருப்பாங்க. அரசரும் மகாராணிக்காக பொன் பொருள்னு ஏகப்பட்ட விஷயங்களை கொடுத்து அவங்கள திருப்தி படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் மகாராணியை திருப்தி படுத்தவே முடியல. இதற்கான காரணத்தை பல முறை மன்னர் யோசிச்சிருக்காரு. இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் என்னால மகிழ்ச்சியா இருக்காங்க, ஆனா என்னுடைய மனைவியான மகாராணிய மட்டும் என்னால திருப்திப்படுத்தவும் முடியல, மகிழ்ச்சியாவும் வச்சுக்க முடியலையே, இதற்கு என்னதான் காரணமா இருக்கும்னு யோசிக்கிறாரு. இத பத்தி தன் மனைவியான மகாராணி கிட்டையும் கேக்குறாரு. ஆனாலும் மன்னரால மகாராணியோட இந்த சோகத்துக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதனால தன்னுடைய மனக்குறைகளை இறைவன் கிட்டயே முறையிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த நாட்டுல இருக்க புகழ்பெற்ற கோவிலுக்கு போறாரு. அங்க போன அரசரோ தன்னுடைய மனக்குறைகளை இறைவன் கிட்ட கொட்டி தீர்க்கிறாரு. மன அமைதிக்காக சிறிது நேரம் அந்த கோவில்லையே அமர்ந்து இறைவனை நினைச்சு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அரசருடைய மனசு கொஞ்சம் லேசான மாதிரி இருந்தது. சரி, கோவில்ல இருந்து புறப்படலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கோவில்ல இருந்த தத்ரூபமான ஓவியங்கள் அவர் கண்கள்ல படுது. அந்த படங்களை பார்த்து மெய்மறந்து போன அரசருக்கு அப்போதான் ஒரு யோசனையும் வருது. இது வரைக்கும் எந்த ஒரு ஓவியரும் மகாராணியுடைய அழக தத்ரூபமா வரைஞ்சதில்ல. அனைவரும் மெச்சும் விதத்துல மகாராணியுடைய ஒட்டுமொத்த அழகையும் ஒரு ஓவியமாக்கி அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு முடிவு செய்யறாரு. அந்த ஓவியத்தை பார்த்ததும் மகாராணியுடைய கவலைகள் எல்லாம் போய் மனம் மகிழ்ச்சியோட இருப்பாங்கன்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அரண்மனைக்கும் திரும்புறாரு. உடனே தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு அந்த ஓவியங்களை வரைஞ்ச நபரை கொண்டு வந்து கண் முன் நிறுத்தும்படி சொல்றாரு. அமைச்சரும் அந்த ஓவியனை கூட்டிட்டு அரசர் கண் முன் நிறுத்துறாரு. அந்த ஓவியர் மிகவும் திறமைசாலி. ஒருவர் முகத்தை பார்க்கும் போதே அவங்க மனசுல ஓடுற எண்ண அலைகளை சரியா யூகிக்கும் ஆற்றல் கொண்டவர். அந்த ஓவியரை பார்த்ததும் மனமகிழ்ந்த அரசரோ இது வரைக்கும் யாருமே வரைஞ்சிடாத வண்ணம் மகாராணியுடைய அழக போற்றும் விதத்துல ஒரு அழகிய ஓவியத்தை வரைஞ்சு தரும்படி கேக்குறாரு. மேலும் அந்த ஓவியத்தை பார்த்ததும் மகாராணி இதுவரைக்கும் கண்டிராத மனம் மகிழ்ச்சிய அடையும் வண்ணம் அந்த ஓவியம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அரசர் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்ட ஓவியரோ, அரசே, நீங்கள் நினைத்தபடி ஒரு ஓவியத்தை நான் நிச்சயம் வரைந்து தருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு. மனமகிழ்ந்த அரசரோ அந்த ஓவியருக்கு மகாராணி மற்றும் குழந்தைங்களோட சேர்ந்து ஒரு ராஜ விருந்தையும் கொடுக்கிறாரு. ஓவியரும் அரசர் சொன்ன மாதிரி ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சா அரசர் தங்க காசுகளை மட்டும் கொடுக்கறது இல்லாம நிறைய பரிசு பொருட்களை தருவாருன்னும் தன் மனசுல நினைச்சபடியே போறாரு. ஒரு சில நாட்கள் தீவிரமான ஆலோசனைக்கு பிறகு அந்த ஓவியர் ஒரு படத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. பல நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த படத்தை வரைஞ்சும் முடிக்கிறாரு. அப்போதான் எதிர்பாராத விதமா அந்த ஓவியருடைய கைகளே பட்டு அந்த படம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடுது. இதை பார்த்த ஓவியர் மிகவும் மனவேதனைக்கு தள்ளப்படுறாரு. இத்தனை நாட்கள் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் இப்படி வீணா போயிடுச்சே, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கஷ்டங்கள் வருதோ அப்படின்னு தன் விதியை நொந்தபடி இருக்காரு. அப்போதான் கீழே விழுந்த படங்களை ஒன்னோட ஒண்ணு இணைச்சு பாக்குறாரு. ஆனா அவரால இணைக்கவே முடியல. சில பாகங்கள் நேராகவும் சில பாகங்கள் தலைகீழாகவும் இருந்தது. அந்த ஓவியரோ மனம் வருந்தியபடியே அந்த ஓவியத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் திடீர்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது. உடனே அவர் கற்பனைக்கு எட்டிய வண்ணம் வேற ஒரு ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. இரவு பகல்னு பார்க்காம ரொம்ப கடுமையா உழைச்சு அந்த ஓவியத்தை வரைஞ்சும் முடிக்கிறாரு. அன்னைக்குதான் அரசர்கிட்ட அந்த ஓவியத்தை ஒப்படைக்கும் நாள். இவரும் அந்த ஓவியத்தை அரசர்கிட்ட போய் கொடுக்கிறாரு. மிகவும் ஆர்வத்தோட அந்த ஓவியத்தை பார்க்க வந்த அரசருக்கோ அந்த ஓவியத்தை பார்த்ததும் பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஓவியத்துல இருந்தது தினம் தினம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்க மகாராணியுடைய கவலை படிந்த முகம்தான் அது. அதனால அந்த அரசருக்கு கடுமையா கோபமும் வந்தது. உடனே அந்த ஓவியத்தை தரையில தூக்கி போட்டுட்டு காவலர்களை விட்டு அந்த ஓவியரை சிறையில் அடைக்கும்படி உத்தரவிடுறாரு. அப்போ அந்த சபைக்கு வந்த மகாராணியோ கீழே கடந்த ஓவியத்தை எடுத்து பாக்குறாங்க. அந்த ஓவியத்தை பார்த்த மகாராணிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இது வரைக்கும் அவங்க முகத்துல பார்த்திடாத மகிழ்ச்சி. மகாராணியுடைய மகிழ்ச்சியை பார்த்த அரசருக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஓவியரோ மகாராணியுடைய கவலை படிந்த முகத்தை வரைஞ்சு வச்சிருக்கான். அதை பார்த்த மகாராணி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்களே அப்படின்னு குழம்பியபடியே அந்த ஓவியரை பார்த்து, இந்த ஓவியத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அந்த ஓவியர் அரசரை பார்த்து, அரசே, இந்த ஓவியத்தில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தது மகாராணியின் கவலை படிந்த முகம். ஆனால் மகாராணி பார்த்ததோ அவர் மனதிற்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் காட்சியை. மகாராணியின் இருவேறு எண்ணங்களை உணர்த்தும் விதமாக இந்த ஓவியத்தை நான் வரைந்துள்ளேன். ஒரு பக்கம் மகாராணியின் கவலை படிந்த முகம், அதை தான் நீங்கள் பார்த்தீர்கள். அது நேராக வரைந்த ஓவியம். இந்த ஓவியத்தை தலைகீழாக திருப்பி பார்த்தால் வேறொரு ஓவியம் இருக்கும் அப்படின்னு அந்த ஓவியர் சொன்னதை கேட்டதும் அரசர் வேக வேகமா வந்து அந்த ஓவியத்தை தலைகீழா பிடிச்சு பாக்குறாரு. அந்த ஓவியத்துல அரசர், அவருடைய குழந்தைகள் மற்றும் மகாராணின்னு குடும்பமா இருக்காங்க. அந்த ஓவியத்தை வியப்பா பாத்துக்கிட்டு இருந்த அரசரை பார்த்து ஓவியர் மெல்லமா பேச ஆரம்பிக்கிறாரு. அரசே, அன்று ஒரு நாள் நீங்கள் என்னிடம் மகாராணியின் அழகை போற்றும் விதத்தில் ஒரு தத்ரூபமான ஓவியத்தை வரைந்து தரும்படி கூறினீர்கள். மேலும் அந்த ஓவியத்தை மகாராணி அவர்களுக்கு பரிசளிக்கப் போவதாகவும் சொன்னீர்கள். அச்சமயத்தில் நான் மகாராணியின் முகத்தை பார்த்தேன். அவர்களது முகத்தில் எந்தவித மகிழ்ச்சியும் இல்லை. அதற்கு பதிலாக இனம் புரியாத கவலை மட்டுமே நிறைந்திருந்தது. அதற்கு என்ன காரணம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சிறந்த முறையில் ஓர் விருந்தையும் அளித்தீர்கள். அப்போது உங்கள் அருகில் நின்ற மகாராணியின் முகம் மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்பட்டது. அப்போதுதான் அவர் கவலைக்கான காரணங்களை தெரிந்து கொண்டேன். ஒரு பெண்ணுக்கு பெரும் துயரத்தை தரக்கூடியது அவள் உயிராக நினைக்கும் ஒருவர் அவர் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாது அவளிடமிருந்து விலகி இருப்பதுதான். ஒரு பெண்ணின் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது அவள் உயிராக நினைத்திருக்கும் பெற்ற பிள்ளைகளும் கட்டிய கணவனும் அவள் மனதை புரிந்து கொண்டு அவளிடத்து அன்பையும் பாசத்தையும் காட்டுவதுதான். நீங்கள் கோடி கோடியாக விலை மதிப்பற்ற பொருட்களையும் ஆபரணங்களையும் கொட்டி கொடுத்தால் கூட கிடைக்காத மகிழ்ச்சி தான் நேசிக்கும் கணவன் தன்னுடன் இருக்கும் போது கிடைக்கிறது. அதில் மகாராணி மட்டும் விதிவிலக்கல்ல. நாட்டு மக்களின் நலனிற்காக நேரத்தை ஒதுக்கும் நீங்கள் மகாராணிக்கென்று சிறிது நேரம் ஒதுக்காததுதான் மகாராணியின் சோகத்திற்கு காரணம். அதனால்தான் தாங்கள் அவர்களுக்கு சிறந்த ஓவியத்தை பரிசளிக்க போறீர்கள் என்று தெரிந்தும் கூட அது அவர்களை மகிழ்விக்கவில்லை. அதுவே எனக்கு விருந்தளித்த போது குழந்தைகளுடனும் மகாராணி உடவும் உங்கள் நேரத்தை சிறந்த முறையில் கழித்தீர்கள். அதனால்தான் நீங்கள் அருகில் இருந்த நேரம் மகாராணியின் ஏக்கம் மறைந்து மகிழ்ச்சி வெளிப்பட்டது. அதனால்தான் இந்த ஓவியத்தில் ஒரு பக்கம் மகாராணியின் ஏக்கத்திற்கு காரணமான தனிமையையும் மறுபுறம் அவர் மகிழ்ச்சிக்கு காரணமான உங்கள் குழந்தையும் நீங்களும் மகாராணியிடத்து அன்பு காட்டுமாறு வரைந்தேன். இதுதான் மகாராணி எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு அந்த ஓவியன் சொன்னதை கேட்டதும் தான் தன் தவற உணர்ந்த அரசர் மகாராணிய பாக்குறாரு. மகாராணியுடைய கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர் ஓவியர் சொன்ன விஷயங்கள் உண்மைன்னு தெரியப்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அரசர் ஒவ்வொரு விஷயங்களையும் மக்களுக்காக செய்யும் போதும் சரி, இல்ல மனைவி பிள்ளைகள்னு அவங்களுக்காக செய்யும் போதும் சரி, பல முறை சிந்தித்த பிறகு மகாராணியுடன் ஆலோசனை செஞ்ச பிறகுதான் தீர்க்கமான முடிவுகளையும் எடுக்க ஆரம்பிச்சாரு. அன்னையிலிருந்து மகாராணியுடைய சந்தோஷம் காற்றாட்டு வெள்ளம் போல கரை புரண்டு ஓட ஆரம்பிச்சது. அந்த ஓவியரோ அரசர் கொடுத்த நிறைய சன்மானங்களை பெற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்திட்டாரு. இங்க பலரும் இறைவன் நமக்கு மட்டும்தான் கஷ்டங்களை கொடுக்கிறாருன்னு புலம்புறதுண்டு. இங்க காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அன்னைக்கு அந்த ஓவியன் வரைந்த படம் அவர் கைப்பட்டு கீழே விழுந்து உடையாம இருந்திருந்தா அந்த ஓவியன் வேறொரு படத்தை வரைஞ்சிருக்கவும் மாட்டாரு. அரசரோ மனம் மகிழ்ந்து நிறைய பரிசுகளை கொடுத்திருக்கவும் மாட்டாரு. இறைவன் சிலருக்கு கஷ்டங்களை கொடுக்கறது உண்டு.
அதை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்கவங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே மேம்படாது. ஆனா எப்ப நமக்கு வர கஷ்டங்கள் எல்லாத்தையும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மனப்பக்குவத்தோட கையாள ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்ம வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற தொடங்கிடும். இன்னைக்கு இதுதான் இந்த கதையும் உணர்த்திருக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.